சினிமாவில் MGR அவர்கள் துணை நடிகராக வாழ்ந்த காலத்தில் அவருக்கு உதவியாக இருந்தவர் சாண்டோ சின்னப்ப தேவர். MGR வாழ்க்கையில் அன்றே தேவர் சமுதாயத்தின் ஆதரவு அவருக்கு தொடங்கியது. சாண்டோ சின்னப்ப தேவர் துணை சண்டை பயிற்சியாளராக இருந்த காலம் இருவரும் சிறு சிறு வேடங்களில் அப்போது சினிமாக்களில் நடித்தனர். கோயமுத்தூர் நாடக கம்பெனியில் இருவருக்கும் அந்த நட்பு தொடங்கியது. அதன் பிறகு MGR அவர்கள் கதாநாயகனாக பல திரைப்படங்களில் நடிக்கத் தொடங்கி மிகப்பெரிய முன்னணி நடிகராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் சினிமாவில் தயாரிக்க வேண்டும் என்ற ஆசை சாண்டோ சின்னப்பத்தேவருக்கு உருவானது. முதல் படம் புதுமுகத்தை வைத்து எடுத்தால் சரியாக வராது என உணர்ந்த சின்னப்பத்தேவர் அப்பொழுது நடிகராக உயர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும், கதாநாயகனாக வளர்ந்து கொண்டிருக்கும் MGR அவர்களை கதாநாயகனாக ஆக்கலாம் என முடிவெடுத்து MGR இடம் தேதி கேட்கிறார். MGR உம் சாண்டோ சின்னப்பத்தேவருக்கு நடித்து கொடுக்க ஒப்புக்கொள்கிறார். தேவர் பிலிம்ஸ் என்ற கம்பெனியில் MGR நடிக்க தொடங்கினார். இதுதான் அன்று தேவர் சமுதாய மக்களின் எண்ணங்களில் MGR பதிவர காரணமாக இருந்தது. ஆம், அந்த காலகட்டத்தில் MGR அவர்கள் அதிகமான திரைப்படங்களில், கிட்டத்தட்ட நாற்பதுக்கு மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்த கம்பெனி என்றால் அது சாண்டோ சின்னப்ப தேவர் கம்பெனியான தேவர் பிலிம்ஸ். தேவர் பிலிம்ஸ் வழங்கும் MGR நடிக்கும் என திரையில் பார்த்த அந்த சமுதாய மக்கள் அன்று முதல் MGR இன் தீவிர ரசிகராக உருவாக ஆரம்பித்தார்கள். இது தென் மாவட்டங்களில், குறிப்பாக முக்குலத்தோர் தேவர் சமுதாயம் கூடியிருக்கும் பகுதிகளில் MGR இன் ரசிகர்களாக, MGR இன் ரசிகர் மன்றங்களாக வளரத் தொடங்கின. இவ்வாறு முதன் முதலில் தேவர் சமுதாய மக்களுக்கும் MGR உக்கும் ரசிகர்கள் என்ற முறையில் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வதற்கு தேவர் பிலிம்ஸ் வழங்கும் சாண்டோ சின்னப்பத்தேவர் தயாரித்த திரைப்படங்களே முதல் காரணமாக இருந்தன. அதேபோல் அந்த காலகட்டத்தில் அரசியலில் மிக பெரும் ஆளுமை மிக்க தலைவராக விளங்கினார் Pasumpon Muthuramalinga Thevar. அவருடைய ஆதரவு இல்லாமல் எந்த கட்சியும் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர முடியாத சூழ்நிலை இருந்தது. இதனால் அனைத்து தலைவர்களும் தேவர் மீது மிகப்பெரிய பற்றும் மதிப்பும் வைத்திருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய உச்ச நடிகராக இருந்தவர் MGR அவர்கள். MGR அவர்களும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மீது ஈடுபாடு கொண்டிருந்தார். அதே போன்று சிவாஜி கணேசன் அவர்களும் முத்துராமலிங்க தேவரை நேரிலே சந்தித்து பல விஷயங்கள் பேசியிருக்கிறார் அரசியல் சம்பந்தமாக. இந்த காலகட்டத்தில் முத்துராமலிங்க தேவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இறந்தபோது சொந்த கிராமமான பசும்பொன்னில் அடக்கம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டது. பல தலைவர்கள் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். அப்போது மிகப்பெரிய உச்ச நட்சத்திரமாக இருந்த MGR அவர்கள் பசும்பொன் கிராமத்துக்கே நேரடியாக சென்று தேவர் அவர்களை அடக்கம் செய்யும் வரை அவர் கூட இருந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தினார். இதை பார்த்த அந்த சமூக மக்கள் மேலும் MGR அவர்கள் மீது மதிப்பு கொண்டார்கள். தங்கள் சமூகத்தின் மாபெரும் அரசியல் தலைவருக்கு மாபெரும் நடிகரான MGR அவர்கள் நேரிலே வந்து அஞ்சலி செலுத்தியது மேலும் MGR அவர்கள் மீது அந்த சமூக மக்கள் பற்றுக்கொள்ள ஆரம்பித்தார்கள். பின்னாளில் இதுவே அவர் அரசியல் பிரவேசத்துக்கும் உறுதுணையாகவும் உற்சாகமாகவும் ஆதரவாகவும் இருந்தது. அதன் பிறகு அவர் திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் அவர் பிரச்சாரம் மேற்கொள்கிற போது தென் மாவட்டங்களில் அவருக்கு அதிகமான கூட்டம் கூடியது. குறிப்பாக முக்குலத்தோர் தேவர் சமுதாய மக்கள் அவருக்கு ஆதரவாக நின்றார்கள். அதேபோன்று திராவிட முன்னேற்ற கழகத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற தனி கட்சியை அவர் தொடங்குகிற போது அவருக்கு ஆதரவாக நின்றவர்கள் முக்குலத்தோர் தேவர் சமுதாய மக்கள். அந்த நம்பிக்கையில்தான் அவர் முதன் முதலில் தனது கட்சி பாராளுமன்ற தொகுதியில் தேர்தலை சந்தித்த போது திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் மாயத்தேவர் என்ற முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவரை நிறுத்தினார். அதே போன்று இரட்டை இலை சின்னத்தை நமக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று மாயத்தேவர் சொன்ன ஐடியாவில் தான் இரட்டை இலையும் MGR வாங்க ஒப்புக்கொண்டார். இரண்டு விரலை மட்டும் காட்டுங்கள், மக்கள் புரிந்து கொள்ளுவார்கள் இரட்டை இலை சின்னம் என்று என்று MGR உக்கு எடுத்து கூறி இரட்டை இலை சின்ன உருவாக காரணமாக இருந்தவர் மாயத்தேவர். எந்த சமுதாயத்தின் மீது நம்பிக்கை வைத்து அரசியல் களத்தில் ஒரு தேவர் சமூகத்தை சார்ந்தவரை நிறுத்தினாரோ அதே சமூகம் முதன் முதலில் MGR அவர்களுக்கு ஒரு வெற்றியை வாங்கி தந்தது. அது மேலும் MGR அவர்களுக்கு தேவர் சமுதாயத்தின் மீது நம்பிக்கையை ஏற்படுத்தியது. பிறகு தொடர்ந்து பல தேர்தல்கள், சட்டமன்ற தேர்தல் போன்ற தேர்தல்களில் MGR போட்டியிட்டார். குறிப்பாக அவர் ஆண்டிப்பட்டி தொகுதியில் போட்டியிட்டு அதிகமான வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். ஆண்டிப்பட்டி தொகுதியில் முக்குலத்தோர் தேவர் சமுதாய மக்கள் அதிகம் வாழ்கிறார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். அதேபோன்று தென் மாவட்டங்களில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் MGR கட்சி மிகப்பெரிய அளவில் வெற்றியும் தேடித்தந்தது. அதற்கு ஆதரவாக நின்றவர்கள் முக்குலத்தோர் தேவர் சமுதாய மக்கள். சினிமாவில் எவ்வாறு தேவர் பிலிம்ஸ் வழங்கும் MGR நடிக்கும் சின்னப்பத்தேவர் தயாரிப்பில் என்ற பெயரை பார்த்து MGR ரசிகர்களாக அவருக்கு எவ்வாறு உறுதுணையாக அந்த சமூக மக்கள் இருந்தார்களோ அதே போன்று அரசியலில் மாயத்தேவர் என்ற ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தினை முதன் முதலில் நிறுத்தி வெற்றி பெற்று அரசியல் தலைவராகவும் MGR ஐ ஏற்றுக்கொண்டு அந்த சமுதாய மக்கள் அந்த கட்சியில் தொண்டர்களாக பயணிக்க ஆரம்பித்தார்கள்.
சினிமாவில் எவ்வாறு உச்சம் தொட்டாரோ MGR, அதே போன்று அரசியலில் மிகப்பெரிய உச்சம் தொட்டார். முதலமைச்சராக பல ஆண்டு காலம் அரசியலில் நீடித்தார். அதற்கு முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் வாக்கு வங்கி ஒரு காரணமாக இருந்தது. அதிமுக என்றால் முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் வாக்கு வங்கி அதிகமாக இருக்கிற கட்சி என பேசப்பட்டது. அதன் பிறகு MGR இறந்த பிறகு Jayalalitha, ஜானகி என இரண்டு அணியாக தேர்தலை சந்திக்கிற போது Jayalalitha அம்மையாருக்கு ஆதரவாக இருந்தவர் முக்குலத்தோர் தேவர் சமுதாய மக்கள். அதற்கு காரணம் MGR உடன் Jayalalitha அம்மையார் நடித்த படங்கள் பார்த்து பார்த்து பழகிய அந்த சமூக மக்கள் நமக்கு உண்டான தலைவி MGR இன் வாரிசு என்றால் அது Jayalalitha தான் என முடிவெடுத்து அவர்களுக்கு ஆதரவாக நின்று வாக்களித்தார்கள். பிறகு அதன் காரணமாகவே Jayalalitha அம்மையார் கையில் அதிமுக வந்தது. அதே போன்று அரசியலில் MGR உக்கு பிறகு Jayalalitha அம்மையார் வரக்கூடாது என்ற எதிர்ப்புகள் பல இருந்தாலும், பல மிரட்டல்கள் இருந்தாலும், எதிரிகளும் துரோகிகளும் அவரை வீழ்த்த நினைக்கிற போது அவருக்கு பக்கபலமாக நின்றவர் Sasikala அம்மையாரும் அவர் குடும்பத்தினரும். நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் தைரியமாக அரசியல் செய்யுங்கள் எனும் பாதுகாப்பு அரணாக இருந்த Sasikala அவர்கள் குடும்பம் Jayalalitha அம்மையாரை அரசியலில் பயணிக்க மிகவும் பாதுகாப்பு அரணாக நின்றார்கள், உதவினார்கள். இது முக்குலத்தோர் தேவர் சமூகத்தின் அத்தனை மக்களுக்கும் தெரியும். அதேபோல் Sasikala அம்மையாரையும் அருகில் வைத்துக் கொண்டு அவர் அரசியல் பயணத்தை மேற்கொண்டார். அந்த தேவர் சமுதாய மக்களிடம் அதிமுகவின் அரசியல் அடுத்த வாரிசு Jayalalitha அம்மையார் கூட நமது சமுதாயத்தைச் சேர்ந்த Sasikala அம்மையாரைத்தான் கூட அருகில் வைத்திருக்கிறார், ஆலோசனை கேட்கிறார் என்ற அர்த்தத்தில் மீண்டும் அந்த கட்சியின் மீது ஈடுபாடு ஏற்பட்டு வாக்கு வங்கியில் அதிகமானது. அம்மா என அழைக்க மக்கள் தொண்டர்கள் சின்னம்மா என Sasikala அம்மையாரை அழைக்க தொடங்கினார்கள். அதே போன்று MGR அவர்கள் காலத்தில் இருந்த வாக்கு வங்கியை விட Jayalalitha அம்மையார் காலத்தில் மேலும் வாக்கு வங்கி அதிகமானது. அதற்கு காரணம் அந்த கட்சியில் சின்னம்மா என்கிற பெயரில் Sasikala அம்மையார் முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர் முக்கியமாக இடம்பெற்றிருக்கிறார், Jayalalitha அம்மையாருக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கிறார் என்ற உரிமை அந்த மக்களிடம் ஏற்பட்டு மேலும் அந்த கட்சியின் வாக்கு வங்கியில் அதிகரித்தது. அதே போன்று Jayalalitha அம்மையார் தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் தேவர் சமூகத்தின் மிக பெரும் குலசாமியாக நினைக்கக்கூடிய Pasumpon Muthuramalinga Thevar அவர்களுக்கு தங்க கவசத்தை பசும்பொன்னில் உள்ள அவர் திருவுருவ சிலைக்கு வழங்கி மேலும் அந்த சமூக மக்களின் நன்மதிப்பை பெற்றார். இது மீண்டும் அந்த கட்சி வளர்வதற்கும் இளைஞர்கள் மேலும் மேலும் அந்த சமூகத்திலிருந்து அதிமுகவில் இணைவதற்கும் வாக்கு வங்கி உயர்வதற்கும் மிகவும் உறுதுணையாக இருந்தது. இவ்வாறு தொடர்ந்து அந்த சமுதாயத்திற்கும் அந்த கட்சிக்கும் மிகவும் முக்கியத்துவம் பெற்றதாக இருந்தது. அதே போன்று தென் மாவட்டங்களிலே தான் அதிமுக அதிகமான தேர்தல்களில் வெற்றியும் பெற்றது.
அதன் பிறகு Jayalalitha அவர்களும் அரசியலில் மிக பெரும் ஆளுமையாக உயர்ந்தார். அவர் ஆளுமையாக உயர்ந்ததற்கு முக்குலத்தோர் தேவர் சமூகம் ஒரு தூணாக நின்றது என்பது உண்மையான வரலாறு. அதே போன்று சில வழக்குகளில் Jayalalitha அம்மையார் சிறை செல்ல வேண்டிய சூழல் வருகிற போது அவருக்கு பதிலாக முதலமைச்சராக அவர் தேர்ந்தெடுத்தது ஒரு முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தை சேர்ந்த Opanneerselvam அவர்களைத்தான். அதற்கு காரணம் நன்றியோடும் விசுவாசத்தோடும் நேர்மையோடும் இருப்பார்கள் என்ற நம்பிக்கையில் ஓபிஎஸ்ஐ தேர்ந்தெடுத்தார்கள். அதே போன்று Jayalalitha அம்மையார் விடுதலையாகி வெளியில் வரும்போது அந்த முதலமைச்சர் பதவியை விட்டு கொடுத்தார். அந்த அளவுக்கு தேவர் சமுதாயத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக MGR உம் Jayalalitha அம்மையாரும் இருந்தார்கள். அதே போன்று தலைமைக்கு கட்டுப்பட்டவர்களாக, நன்றி உள்ளவர்களாக, விசுவாசம் உள்ளவர்களாக தேவர் சமுதாயத்தின் தலைவர்களும் இருந்தார்கள். அதற்கு ஓபிஎஸ் ஒரு சான்றாக இருந்தார். அதன் பிறகு பல குழப்பங்கள், பல விஷயங்கள் நடந்தன. அந்த கட்சி Jayalalitha அம்மையார் இறந்த பிறகு ஓபிஎஸ் அவர்கள் தர்ம யுத்தம் நடத்திய போது அந்த கட்சி அவ்வளவுதான், கட்சி அழிந்து விட்டது, இனி மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது என்ற நிலைமையில் இருந்தபோது கூட அந்த கட்சியை கூவத்தூரில் அனைத்து எம்எல்ஏக்களையும் ஒருங்கிணைத்து திரு Edapadi palnisami அவர்களை முதலமைச்சராக்கி அந்த கட்சி ஆட்சி அழிந்துவிடக்கூடாது என தன்னை அந்த கட்சிக்காக நிலைநிறுத்திட்டு போனவர் முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தை சேர்ந்த Sasikala அம்மையார். அங்கும் ஒரு தேவர் சமுதாய பெண்மணியால்தான் அந்த கட்சி காப்பாற்றப்பட்டது. அதன் பிறகு நடந்த அரசியல் அவலங்கள் அந்த கட்சிக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்திவிட்டன. Edapadi palnisami அவர்கள் தலைமைக்கு வந்த பிறகு அந்த கட்சி வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டு இருக்கிறது. ஏன் சந்தித்துக் கொண்டு இருக்கிறது என்றால், இப்போது கூறிய வரலாறுகளிலிருந்தே தெரியும், MGR சினிமாவில் நடிக்க ஆரம்பித்த காலத்திலிருந்து Jayalalitha அம்மையார் இறக்கும் காலம் வரை அந்த கட்சியை தாங்கி பிடித்த சமுதாயம் முக்குலத்தோர் தேவர் சமுதாயம். அப்பேற்பட்ட மிகப்பெரிய வாக்கு வங்கியை வைத்திருக்கிற சமுதாயத்தின் முக்கிய தலைவர்களே ஓபிஎஸ், Sasikala அம்மையார், டிடிவி போன்றவர்களை கட்சியை விட்டு நீக்கிவிட்டு தேர்தலை சந்திப்பதும், அந்த கட்சியில் ஒரு ஆளுமை மிக்க தலைவர்கள் இல்லாமல் Edapadi palnisami போன்ற சிலருடைய ஐடியாக்களில் அவர்கள் தேர்தலை சந்திப்பதும் அந்த கட்சி தொடர்ந்து தோல்வியிலே சந்தித்து வருகிறது. முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் அந்த பேக்கேஜ் வாக்கு வங்கியை இழந்த அந்த கட்சி, அந்த கட்சி உருவாவதற்கும் அந்த கட்சி செழுமையுடன் வளர்வதற்கும் ஆட்சியை பிடிப்பதற்கும் MGR, Jayalalitha அம்மையார் போன்றவர்கள் சினிமாவிலும் அரசியலிலும் புகழ்பெற்று விளங்குவதற்கும் தூணாக விளங்கிய முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் முக்கிய தலைவர்களை ஒதுக்கிவிட்டு அதிமுக அரசியல் செய்ய முடியாது.
அதிமுக எக்காலத்தில் வெற்றி பெற முடியாது என்பதற்கு அந்த கட்சியின் அடிநாதமாக விளங்கிய முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தை ஒதுக்கிவிட்டு ஒருபோதும் வெல்ல முடியாது என்பதற்கு இது போன்ற வரலாற்று சான்றுகள் இருக்கின்றன. இவ்வாறு அந்த கட்சிக்காக, MGR உக்காக, Jayalalitha அம்மையாருக்காக ரசிகர்களாக இருந்து தொண்டர்களாக மாறி கடுமையான உழைத்து ரத்தம் சிந்திய மாபெரும் முக்குலத்தோர் தேவர் சமுதாய மக்களை புறந்தள்ளிவிட்டு அதிமுகவை ஒரு நாளும் வெற்றி பாதைக்கு எடுத்து செல்ல முடியாது என்பதற்கு Edapadi palnisami அவர்கள் தலைமை ஏற்ற பிறகு அந்த கட்சி எவ்வளவு மோசமாக பத்து தேர்தலுக்கு மேலாக தோல்வியடைந்து இன்று வீழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறதுக்கு இதுவெல்லாம் ஒரு சான்றாகும். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் முக்குலத்தோர் தேவர் சமுதாயமும் ஒன்றோட கலந்தது. அந்த சமுதாய வாக்குகள் இல்லாமல் அதிமுக ஒருபோதும் ஆட்சிக்கு வர முடியாது, ஆட்சியை பிடிக்கவும் முடியாது. கட்சியும் தன் செல்வாக்கை இழந்து கொண்டுதான் இருக்கும். ஏனென்றால் அதிமுகவின் ஆணிவேர் முக்குலத்தோர் தேவர் சமுதாயம் என்பது அரசியல் சரித்திரம்.